ராஜா தம்பி ராஜா என்ன தலையில முக்காட்டு போட்டு கொடுத்துருக்க வாங்க என்னப்பா நான் பாட்டி கத்திட்டு இருக்கேன் நீ பாட்டி தள்ள துண்ட போட்டு அதை அதையா கேக்குறீங்க இந்த கூறுகட்ட கோழியால பேரு கட்டு மிச்சம் என்ன தம்பி கோழி பண்ணலாம் வச்சு ஊர்ல நல்ல பேரோட தான் இருக்க பேர் கட்டு போச்சுன்னு சொல்லிட்டு இருக்க கோழி வாங்கிட்டு பக்கத்து பக்கத்துல போய் வம்பு இருக்குது என்ன கோழி அடக்கம் உடக்கமா வளர்க்க மாட்டேன்னு போன் போட்டு திட்டுறாங்க அதுக்கெல்லாம் ஏது தம்பி புத்தி புத்தி இருந்தா அப்படி பண்ணுமா உனக்கு புத்தி இருந்தா இவனை ஏண்டா பாக்க வர சரி நீங்க எதுக்கு வந்தீங்க கோழி வாங்கி பண்ண வைக்கலாம்னு வந்தேன் நீ சொல்றத பார்த்தா தேனா பஞ்சாயத்துல வைக்கணும் போல இருக்கு ஆமா இவர் பெரிய சின்ன வாண்ட விஜயந்த ஐயோ அப்படி எல்லாம் கிடையாதுனா வாங்கிட்டு போங்கனா இல்ல தம்பி இந்த கோழி வாங்கிட்டு போய் நான் பஞ்சாயத்து போலீஸ் ஸ்டேஷன் என்னால அலைய முடியாது அப்ப தட்ட தூக்கிட்டு ரோட்ல அலை அந்த அளவுக்குலாம் நம்ம கோழி அடம் பண்ணாதனா இதெல்லாம் இறங்காதப்பா செட் ஆகாது அண்ணா விலைய கூட குறைச்சு குடுக்கறான வாங்கிக்கண்ண என்னடா இப்படி இறங்கிட்ட காசு காசப்பட்ட என்ன கோர்ட் காலி சொல்ற வேணனா கோலமஸ் மாதிரி தீ வெட்டி வா அண்ணா நீங்க காசே தரவ நானா இலவசமா வாங்கிட்டு போங்கண்ணா ப்ளீஸ் ஏது இலவசமாவா இவன் என்ன அவ்ளோ பெரிய என்னடா முறைக்கற முட்டா பையடா எங்க வாங்கிட்டு போவா நீ முட்டால அறிவாளியா நீயே முடி பண்ணிக்க அண்ணா என்னடா ஒண்ணுமே சொல்லாம போறீங்க காசு எப்பனால சம்பாதிக்கலாம் மனுஷனுக்கு நிம்மதி தான்டா முக்கியம் சூப்பர் நல்லா ஓனருக்கு உரைக்க மாதிரி சொல்லிட்டு போறேன்